100% பொடுகு நீங்க. Welcome to Nandhini beauty tips channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது உங்கள் தலையில் பொடுகு நீங்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். 100% வந்து பொடுகு சரியாயிடும். உங்கள் தலையில் பொடுகு வர காரணம் வந்து நிறைய இருக்குங்க. அதாவது தலை குளிச்சுட்டு தலையை நல்லா துவட்டாமல் இருக்கிறது, தலையை எண்ணெய் பசையோட அழுக்காக வச்சுருக்கிறது, அடிக்கடி அதிக அளவு கெமிக்கல் நிறைந்த ஷாம்புகளை பயன்படுத்துறது, பொடுகு பிரச்சனை உள்ளவங்களின் சீப்பை நாமுமே பயன்படுத்துறது, தலையை எப்போதும் வறட்சியாக வச்சிருக்கிறதுன்னு பொடுகு வர காரணம்னு சொல்லலாம். இந்த பொடுகு பிரச்சனையானது நீண்ட நாட்கள் இருந்தால் தலைமுடியானது உதிர ஆரம்பிச்சிருங்க. இந்த பொடுகு தொல்லையிலிருந்து விடுபட பசும்பாலோட கொஞ்சமாக மிளகு தூள் சேர்த்து நல்லா கலந்து தலைமுடியோட வேர் பகுதி மற்றும் பொடுகு அதிகம் உள்ள இடங்கள்ல நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. தலையில் அப்ளை செஞ்சதுமே அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடுங்க. அதுக்கப்புறம் சீயக்காய் போட்டு தலைமுடியை அலசி வர பொடுகு நீங்கி தலைமுடி நல்லா வளர ஆரம்பிச்சிடுங்க.